இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மாலிக் யௌமித்தீன், இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாகவும் அவன் இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய அல்லாஹ் என்ன பண்ணுறான்? நீதியாக தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் ஒரு உத்தரவாதம் கொடுக்குறான். ஒரு தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்குது, அதில் நான் அதிபதியாகவும் நான் இருக்கிறேன், நீங்கள் இந்த உலகத்தில் வாழுங்க. இந்த உலகத்தில் சில விஷயங்கள் அநியாயமாக நடக்கும், அதை பார்த்து நீங்கள் என்ன ஆயிடக்கூடாது, மூட் அவுட் ஆயிடக்கூடாது, அதை பார்த்து நீங்கள் நொந்து போயிடக்கூடாது. தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தீர்ப்பு வழங்குவேன், அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா இங்கே நடக்கிற விஷயங்கள், இங்கே நடக்கிற ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்து நமக்கு என்ன ஆயிரும், கடுப்பாயிரும். கடுப்பாயிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், வேணாம் அப்படின்ட்டு போயிடுவோம். அது ஒன்று ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி நம்மளே இந்த துனியாவுடைய அமைதியை கெடுத்து விட்ருவோம், அல்லது நாம் இந்த துனியா வேணான்னு துனியாவிலேருந்து தற்கொலை பண்ணிட்டு போயிடுவோம். இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நாமளே ஒரு என்ன பண்ணணும், சமாதானப்படுத்தணும். என்ன சொல்லி சமாதானப்படுத்தணும்னா, அல்லாஹ்விடத்தில் நியாயம் கிடைக்கும். இங்கே என்ன தான் அநியாயம் நடந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நமக்கு நியாயம் கிடைக்கும், அல்லாஹ் நமக்கு வந்து தீர்ப்பளிப்பான் அப்படிங்கிற அந்த புரிதலோடு நம்ம வந்து வாழ கற்றுக்கணும்.